ஆத்மார்ப்பண திருச்சா என்று ஒரு வார்த்தை நடுவிலே போட்டிருக்கிறாரே. சுகமகிலம் ஆத்மார்ப்பண திருச்சா என்ற இடத்தில் அதுதான் இந்த ஆத்ம நிவேதனத்தை பரிபூரண சரணாகதியை தெரிவிப்பது. இந்த ஸ்லோகத்திற்கு அதுதான் உயிர்நிலை. இந்த ஸ்லோகத்திற்கு மாத்திரமில்லை, சகல சமய சாஸ்திரங்களுக்கும் அதுதான் உயிர்நிலை. உயிருக்கே அதுதான் உயிர்நிலை. ஆத்மார்ப்பண திருச்சா என்றால் இந்த உயிரை அப்படியே அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிடும் பாவனையால் என்று அர்த்தம். அந்த பாவனை இருந்தால்தான் பேச்செல்லாம் ஜபமாயும் செயலெல்லாம் முத்திரையாயும் இன்னும் பாக்கி சொன்னது எல்லாம் அப்பப்படியுமாயும் ஆகும். ஆத்ம சமர்ப்பண புத்தியால் இப்படியெல்லாம் ஆகட்டும் என்பதற்குத்தான் பின்னாடி பவது என்று போட்டிருக்கிறார். ஆத்ம சமர்ப்பணக்காரன் நிஜமான சரணாகதன் எப்படி இருப்பான் என்று ஸ்லோகத்தில் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அங்கே வாழ்க்கை முழுக்கவே பூஜையாகிவிட்டதை ஸ்பர்யா பர்யாயமாக விலசிப்பதை பார்க்கிறோம். இதே ரீதியில் இதே அபிப்பிராயங்களை ஏறக்குறைய இதே வார்த்தைகளில் சிவமானச பூஜா ஸ்தோத்திரத்திலும் ஒரு ஸ்லோகமாக ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். ஆத்மாத்வம் கிரிஜாமதிஹி சகச்சரா பிராணா சரீரம் கிருஹம் பூஜாதே விஷயோப போக ரசனா நித்ரா சமாதி ஸ்திதிஹி சஞ்சாரஹ பதயோஹோ பிரதக்ஷ்ண விதிஹி ஸ்தோத்ராணி சர்வகிரோ யத்யத் கர்ம கரோமி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். பரமசிவமான நீயே என் ஆத்மா. என் மனஸ் என்பது கிரிஜாவான பர்வத குமாரியான அம்பிகை. என்னுடைய பஞ்ச பிராணன்களே உன்னோடு கிங்கரர்களாகவும் உள்ள பரமத கணங்கள். என் சரீரமே உன் கோவில். என்னுடைய விஷய அனுபோகங்களெல்லாம் உன் பூஜை. நான் தூங்குவது சமாதி நிலை. காலால் சஞ்சரிப்பதெல்லாம் உனக்கு பிரதட்சணம். பேசுவதெல்லாம் உன் ஸ்தோத்திரம். நான் என்னென்ன காரியம் செய்தாலும் சம்புவே, அத்தனையும் உனக்கு ஆராதனையே என்கிறார். இப்படி சகலத்தையும் தனக்கு அர்ப்பணம் பண்ணும்படி பகவானே கீதையில் சொல்கிறார். எதை செய்தாலும், எதை தின்றாலும், எதை ஹோமமோ தானமோ செய்தாலும், எந்த தபஸ் பண்ணினாலும், எதிலே கான்சென்ட்ரேட் பண்ணினாலும் என்று அர்த்தம். அந்த விஷயத்தையும் தீவிரமான ஈடுபாட்டோடு பண்ணினால் அது தபஸ்தான். அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணம் செய் என்கிறார். யத் கரோஷி யத் அந்யாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்ய மத் அர்ப்பணம். என் செயலாவது யாது ஒன்றுமில்லை. நன்றே செய்வாய், பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே என்றெல்லாம் நால்வர் ஆழ்வார்கள் இன்னும் மதாந்தரங்களில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட டோட்டல் சரண்டரை, பரிபூர்ண சரணாகதியை சொல்லியிருக்கிறார்கள். பிறவியின் தலையாய பயனான ஜீவன் முக்தியை தருவது அதுதான். ஞானத்தில் போனால் மனோநாசம் என்பதுதான் பக்தியில் போகிறபோது சரணாகதி ஆகிறது. இரண்டும் ஆத்மார்ப்பணம்தான். இரண்டிற்கும் ஒரே பலன், உயிருள்ள போதே மோக்ஷானந்தம் பெறுவதான ஜீவன் முக்தி.
சிவன் சக்தி உயிர் உடல். உயிர் உள்ளவரைதான் நாம் ஜபமோ ஜல்பமோ முத்ரையோ சில்பமோ வெறும் நடையோ பிரதட்சணமோ சாப்பிடுவதோ ஹோமம் பண்ணுவதோ படுத்துக்கொள்வதோ நமஸ்காரம் பண்ணுவதோ எதுவுமே செய்ய முடியும். இந்த ஜீவ உயிருக்கு உயிராக அம்பாள் இருந்துதான் இதை இத்தனையும் செய்விக்கிறாள் என்று ஆத்ம அர்ப்பணமான புத்தியில் தெரிந்து கொள்ளும்போது ஜல்பமே ஜபமாக, எந்த சில்பமும் முத்ரையாக, இதேபோல மற்ற காரியங்களும் பூஜாங்கங்களாக ஆகின்றன. பல காரியங்களை செய்யும் சரீரத்திற்கு செய்விக்கும் உயிர் மாதிரி இந்த ஜீவ உயிர் இத்தனை செய்விப்பதாக தோன்றுவதையும் இந்த உயிரையே சரீரம் மாதிரி கொண்ட பேருயிரான அம்பாள்தான் வாஸ்தவத்தில் செய்விக்கிறாள் என்ற பாவனை ஏற்பட வேண்டும். இதேபோல நம் ஒருத்தரின் உயிரை மட்டுமில்லாமல் லோகம் முழுவதையும் தன் சரீரமாகக் கொண்டு அந்த பேருயிர்தான் உயிர் கொடுத்து வருகிறது என்று தெரிகிற போது லோகத்தில் நடக்கும் சகல காரியமுமே அதனால்தான் ஆகிறது, அவனன்றி அணுவும் அசையாது என்று புரிந்து கொண்டு அதனிடம் அடங்கி சர்வ சமர்ப்பணம் பண்ணும் புத்தி நன்றாக உறுதிப்படும். இப்படி அம்பாள் விஸ்வாகாரமாக இருப்பதை அடுத்தடுத்து இரண்டு ஸ்லோகங்களில் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து அதில் சொல்கிறார். முதலாவது, சரீரம் துவம் சம்போஹு சசிமிகிர வட்சோருக யுகம் துவாத்மானம் மத்யே பகவதி நவாத்மானம் அனகம் அதஹ க்ஷேதஹ சேட்சீத்யயம் உபய சாதாரணதயா ஸ்திதி சம்பந்தோ வாம் சமரச பரானந்த பரயோஹோ. பகவதி இறைவியே, சசிமிகிர வட்சோருகயுகம் சந்திரனையும் சூரியனையும் இரு நகில்களாகக் கொண்ட துவம் நீ சம்போ சிவபெருமானுக்கு சரீரம் உடல் எனவும் அனகம் குற்றமற்ற நவாத்மானம் ஒன்பது வியூக வடிவான ஆனந்த பைரவன் எனப்படும் அவன் தவ உனது ஆத்மானம் ஆத்மா எனவும் மன்யே கருதுகிறேன். அதஹா இதனால் சேஷஹா சேஷி இதி உடைமை உடைமையாளரெனும் அயம் சம்பந்தஹா இத்தொடர்பு சமரச பரானந்த பரையோ சமமான ஆனந்த ரசத்தை அனுபவிக்கும் பரனும் பரையுமாகிய வாம் உங்களிடையே உபய சாதாரணதையா பரஸ்பரம் பொதுமையாக ஸ்திதஹா நிலை பெற்றுள்ளது. சம்போஹோ பரமேஸ்வரனுடைய சரீரம் துவம் சரீரமாக இருப்பது நீயே என்று ஆரம்பிக்கிறார். ஈஸ்வரனுடைய சரீரம் அம்பாள் என்கிறார். அவனுடைய முழு ரூபத்தையும் இவள் திருடிக் கொண்டு விட்டாள் என்று முன்னால் சொன்னதற்கு பொருத்தமாக அர்த்த சரீரம் என்காமல் பூரண சரீரமாகவே சொல்கிறார். ஆனால் இங்கே சொல்கிற இந்த சரீரம் அருண வர்ணமும் ஸ்திரீ சரீரமும் பிறைச்சந்திரனும் நெற்றிக்கண்ணும் உள்ளது அல்ல. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்களையே ஈஸ்வரனுடைய சரீரமாக இருக்கும் அம்பிகை என்று இங்கே சொல்கிறார். அதாவது விராட் ஸ்வரூபம் என்கிறார்களே, அதை சொல்கிறார்.
பரமாத்மாவுக்கு சர்வ பிரபஞ்சங்களுமே சரீரமாக இருக்கிறது. அந்த உடலுக்குள் உயிராக, தேகத்துக்குள் ஆத்மாவாக, பிரபஞ்சத்துக்கு உயிரையும் அறிவையும் சத்தியத்துவத்தையும் காரியங்களையும் கொடுத்து செய்வித்துக் கொண்டிருப்பது பரபிரம்ம தத்துவமே. இங்கே சொல்வது சௌந்தர்யலஹரியின் ஆரம்ப ஸ்லோகத்தில் சொன்னதற்கு வித்தியாசமாக தோன்றுகிறது. அங்கே சக்தி இல்லாவிட்டால் சிவன் அசையக்கூட மாட்டான் என்றார். அதனால் சிவன் ஜடசரீரம் என்றும் அம்பாள்தான் அதை இயக்குகிற சைதன்யமான உயிர் என்றும் ஆயிற்று. சக்தியில்லாத சிவம் சவமே என்கிற போது உயிரில்லாத உடம்பை சொல்வதாகத்தானே ஆகிறது. இங்கேயோ அதை மாற்றி அம்மா நீதான் சம்புவுக்கு சரீரம் என்கிறாரே என்றால் இரண்டும் வெவ்வேறு வியூ பாயிண்டில் காட்சி கோணத்தில் சொன்னது. நன்றாக ஊன்றிக் கவனித்தால் முதல் ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் சக்தியில்லாத சிவனை சவத்தின் ஸ்தானத்தில் வைக்கவில்லை என்று புரியும். அம்பாளுக்கு உத்கர்ஷம் கொடுப்பதற்காகவே அவள்தான் ஜீவ சைதன்யம். அவர் அது இல்லாது போனால் சவம் என்று அதை அர்த்தம் பண்ணினாலும் அந்த இடத்தில் நானே அப்படித்தான் பண்ணினேன், அது அப்படியே சத்தியம் இல்லைதான். அங்கே சுவாமியை ஜடம், அதாவது சைத்தன்ய ரகிதமான ஒன்று என்று சொல்லியிருப்பதாக காட்ட ஆதாரமில்லை. அத்வைதத்தில் ஆச்சாரியால் சொன்ன குணம் குறியற்ற செயலற்ற நிர்குண பிரம்மமாகத்தான் அங்கே சிவனை சொன்னார். அந்த பூர்ண நிலை ஒரு நாளும் சைதன்ய விலாசமில்லாத உயிரற்ற நிலை ஆகாது. ஆனால் பூர்ண நிலையில் இருப்பதாக அதற்கே தெரியாவிட்டால் அது இருந்தும் இல்லாத மாதிரிதான், செத்துப்போனார் போலத்தான். மாதிரி போல தானே ஒழிய வாஸ்தவத்தில் அது செத்த நிலையுமில்லை, சாகாத நிலையுமில்லை, ஒரு நிலையும் இல்லை. அப்படிப்பட்ட தன்னையும் அறியாத நிலையில் பிரம்மம் இல்லாமல் தன்னை அறிந்திருக்கிற நிலையில் இருப்பதற்கு காரணமாக ஞான சக்தியை அம்பாள் என்றார். அதோடு அப்புறம் ஞான சக்தியே இச்சா கிரியாசக்திகளோடு ஈஸ்வரனை சம்பந்தப்படுத்தி காரியமற்றவனை காரியம் பண்ணுவிப்பதாகச் சொன்னார். நிர்குண பிரம்மத்துக்கு தன்னையே அறிவதுதான் உயிர் மாதிரி என்கிற அர்த்தத்தில் அங்கே சிவனுக்கு அம்பாள் உயிராக இருப்பதாகச் சொன்னார். இங்கே சொல்வது காரிய பிரம்மத்தை சகுன பிரம்மம் என்கிற ஈஸ்வரனை காமேஸ்வரி தூண்டி வைக்கிறபடி ஈஸ்வரனே காரிய பிரம்மமாக ஜெகத் விவகாரம் பண்ணுகிறான் என்னும்போது ஜெகத்தெல்லாம் அவனுடைய சரீரமாகவும் அதற்கு உள் இருக்கிற காரிய சக்தியான உயிர் ஈஸ்வரனாகவும் ஆகின்றன. காமேஸ்வரி என்று ஒரு இச்சாசக்தி அது மூல சத்தியமான பிரம்மத்தை தூண்டுகிறது என்கிற மாதிரி விஸ்தாரம் பண்ணாமல் பிரம்மமேதான் மாயையால் ஈஸ்வரன் என்று சகுனமாக ஆகி ஜெகத் வியாபாரம் செய்கிறது. அந்த மாயைக்கு தனியாக சைதன்யம் உயிர் கிடையாது, அது ஜடம்தான். பிரம்மத்திடம் இருந்தே சைதன்யம் பெற்று அந்த பிரம்மத்தையே இந்த மாயை மறைத்து அதனிடத்தில் ஜகத்தை காட்டுகிறது. இந்த ஜகத்தை அந்த பிரம்மமே மாயா சகிதமான ஈஸ்வரனாக இருந்து கொண்டு நிர்வாகம் பண்ணுகிறது என்று அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. பிரம்மம் என்றால் சிவன், அம்பாளை மாயை என்றே சொல்வது என்ற விஷயங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். மாயையினால்தான் ஜெகத் தோன்றுகிறது என்பதால் ஜகத்தையே மாயையாக, அதாவது அம்பாள் ரூபமாக சொல்லலாம்தான். அந்த மாயை ஜடம், பிரம்ம சைதன்யத்தாலேயே அது பிரகாசிக்கிறது என்கிற போது அதை, அதாவது அம்பாளை உடம்பு என்றும் பிரம்மத்தின் ஸ்தானத்தில் உள்ள சிவனை உயிரென்றும் சொல்லலாம் என்று தெரிகிறது. இதுதான் சரீரம் துவம் சம்போ, நீ ஈஸ்வரனுக்கு உடம்பாக இருக்கிறாய் என்பது. சாங்கிய மதத்திலும் கிட்டத்தட்ட இதே அபிப்பிராயம்தான். புருஷன் என்ற ஜீவ ஆதாரமான் சத்தியமும் ஜகத்து தோற்றமும் காரணமான பிரகிருதி என்பதும் உயிரும் உடம்பும் மாதிரி என்று அந்த மதப்படி ஆகும். ஒருத்தர் சொன்னார், பிரம்மத்தை மறைப்பது அதை ஜகத்தாகத் தோன்றும்படி செய்வது என்று இரண்டு காரியம் இருப்பதில் மாயை என்கிற போது மறைப்பதற்குத்தான் அழுத்தம் கொடுக்கிறோம். பேச்சில் கூட மாயமா மறைஞ்சு போச்சு என்கிறோம். பிரகிருதி என்பதோ வெறுமே மறைக்காமல் ஒரு காரியம் செய்யப்படுவதற்கு அழுத்தம் கொடுக்கிறது. பிரகிருதி என்பது இயற்கை, நேச்சர் என்றெல்லாம் அர்த்தம் கொடுப்பதை பார்த்தாலும் மூல சத்தியத்தின் இடத்தில் ஜகத் என்பது காரிய ரூபத்திலே கல்பிக்கப்பட்டிருப்பதற்கே முக்கியத்துவம் தெரிகிறது. பஞ்சபூதம், பஞ்ச தன்மாத்திரை, ஜீவாத்மாவின் இந்திரியாதிகள் என்றெல்லாம் இருபத்தி நாலு தத்துவங்களை முக்கியம் கொடுத்து அந்த சாஸ்திரத்தில் விளக்குவதும் ஜகத் கிருத்தியத்திற்கு ஜாஸ்தி இடம் கொடுத்திருப்பதைத்தான் காட்டுகிறது. அறிவாளிகள் சமூகத்திலே அந்த சாஸ்திரத்திற்கு பெரிய ஸ்தானம் கிடைத்துவிட்டதே என்பதால் தான் அத்வைதத்திலும் இதை இருபத்தி நாலை அப்படியே திருப்பிச் சொல்லியிருக்கிறதே தவிர சாதனா கிரமம் என்று எடுத்துக்கொண்டால் இதுகளை தெரிந்து கொள்வதால் அத்வைதிக்கு ஒரு லாபமும் இல்லை, தெரியாததால் நஷ்டமும் இல்லை. மொத்தத்தில் பிரகிருதி ஜீவ ஜகத்தாக பரிணமித்திருப்பதற்கு சாங்கியத்தில்தான் இம்பார்ட்டன்ஸ். இப்படி அவர் சொல்லி இன்னும் அநேக காரணமும் சொல்லி அம்பாளை ஈஸ்வரனுடைய சரீரமாகவும் அப்புறம் அவளை சசி மிகிர வச்சோருக யுகம் என்று ஜெகத் ஸ்வரூபமாகவும் வர்ணிப்பது அத்வைதத்தை விடவும் சாங்கியத்தைத்தான் ஆதரிக்கிறது என்றார். இந்த ஸ்லோகத்தின் ஆரம்பத்தில் இப்படி அத்வைத சாங்கிய சாஸ்திரங்களின் அடிப்படை அர்த்தம் செய்யும்படி வந்தாலும் பின்னாடி வருகிற சமாச்சாரங்கள் எல்லாம் சாக்தத்திலேயே கௌலம் சமயம் என்று இருக்கும் இரண்டு சம்பிரதாயங்களில் வருகிறவையாகத்தான் இருக்கின்றன. இந்த ஆரம்ப அபிப்பிராயத்திற்கும் சுவாமி அம்பாள் சரீரம் என்பதற்கும் அவளே ஜெகத் ஸ்வரூபம் என்பதற்கும் சாக்த ஆதாரம் உண்டு. பாக்கிய பூஜை என்று வெளியிலே யந்திரம் மூர்த்தி வைத்து பூஜிப்பது கௌலம். தனக்கு உள்ளேயே ஹிருதயாகாசத்தில் தத்வார்த்தமாக பூஜை பண்ணிக் கொள்வது சமயம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஐந்து இனங்களில் சமத்துவம் கொடுக்கிற உபாசனையை அது சொல்வதால் சமயம் என்று பெயர்.
சூரிய சந்திரரை கொண்டு பாலூட்டும் தாய். சித்தாந்தங்கள் நமக்கு எட்டும் எட்டாது. எட்டாமல் போனாலும் தோஷமில்லை. அன்பு எவருக்கும் எட்டாமல் போகாது. அதுதான் நமக்கு வேண்டியது. அந்த அன்பை ஜகத்துக்கெல்லாம் மாதாவாக அந்த ஜகத் ஸ்வரூபமாகவே இருக்கிறவளின் அன்பை சுவாமி என்ற உயிருக்கு உடம்பாக அவளை சொல்லும் போதே ஆச்சாரியாள் தாய்ப்பாலாக கொண்டு வந்து கொடுத்து விடுகிறார். அம்பாளை அவயவ சரீரமாக இல்லாமல் விஸ்வாகாரமாக விராட் ஸ்வரூபமாக சொன்னாலும் அது ஜடம் என்று சொல்ல அவருக்கு மனசு வரவில்லை. அம்பாளுடைய மாத்திருத்துவத்தை அவரால் மறக்க முடியவில்லை. அதனால்தான் சமஸ்த ஜீவராசிகளுக்கும் பால் கொடுக்கிற தாயாக இந்த விராட் ஸ்வரூபத்திலேயே அவளை நினைத்து சசிமிகிர வச்சோருக யுகம் என்கிறார். அதாவது சூரியன் சந்திரன் இரண்டும் அவளுடைய விராட் ரூபத்தில் ஸ்தனங்களாக இருக்கின்றன என்கிறார். குழந்தைகளுக்கு தாய் ஸ்தன்யபானம் பண்ணுவிக்கிற மாதிரி லோகமாதா அத்தனை ஜீவராசிகளுக்கும் தாவரங்களுக்கும் கூட சூரிய சந்திரர்களின் கிரணதாரைகளால் பாலூட்டுகிறாள். தாவரங்களுக்கும் ஜீவன் உண்டு. ஜெகதீஷ் சந்திரபோஸ் இந்த நூற்றாண்டு ஆரம்பத்தில் இதை சயின்ஸ் படி நிரூபித்து காட்டுவதற்கு ரொம்ப முன்னால் வேத காலத்தில் இருந்தே தாவரங்களுக்கு உயிரும் உணர்ச்சியும் உண்டு என்பது நமக்கு தெரியும். சூரிய சந்திரர்களின் பிரகாசத்தால் உணவூட்டுகிறாள், உயிரூட்டுகிறாள் என்றால் என்ன அர்த்தம்? சூரிய ரட்சுமியில் இருந்துதான் தாவரங்கள் ஜீவன் பெறுகின்றன என்பது தெரிந்த விஷயம். சூரிய வெளிச்சம் இல்லாத இருட்டான இடத்தில் விதை போட்டால் செடி வராது. தாவரங்கள் நேராக தாங்களே ஜீவ சத்தை சூரியனிடமிருந்து பெறுகின்றன. அதோடு நிற்காமல் பரோபகாரமாக இப்படி நேரே சூரியர்களிடம் இருந்து ஜீவசத்தை பெற முடியாத நமக்காகவும் தாவரங்களே நாம் அடுப்பு மூட்டி சமைக்கிற மாதிரி சூரிய உஷ்ணத்தில் அந்த சூரிய சக்தியையே நமக்கு ஜீரணமாக்குகிற மாதிரி ரூபத்தில் சேர்த்து வைத்துக் கொள்கின்றன. சோலார் குக்கர் காய்கறிகளையும் அரிசி முதலான தானியங்களையும் நாம் சாப்பிடும்போது அந்த சூரிய பிரசாதமான சக்தி தான் நமக்கு உள்ளே போய் ஜீவசத்தை தருகிறது. சூரிய சக்தியாலேயே பயோஸ்பியர் என்கிறதாக இந்த லோகம் ஜீவலோகமாக இருக்கிறது. சூரியனுடைய வெளிச்சத்திலேயே ஓயாமல் ரிலீஸ் ஆகிக் கொண்டே இருக்கும் சக்தி சகல அணுக்களுக்குள்ளேயும் வியாபித்தும் தாவர வர்க்கத்தில் மேலே சொன்னார் போல போட்டோசிந்தசிஸ் உண்டாக்கியும் தான் ஜீவ பிரபஞ்சத்தை நடத்துகிறது என்று இப்போது சயின்ஸில் சொல்வதை எத்தனையோ யுகம் முந்தியே நம்முடைய வேத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. தாவரம் மாதிரியே நாமும் நேரே அந்த சக்தியை பெறுவதற்குத்தான் காயத்ரி முதலான மந்திரங்களை கொடுத்திருக்கிறது. சயின்ஸுக்கும் பலபடி மேலே போய் தேக சக்தியோடு நிறுத்திக் கொள்ளாமல் புத்தி சக்தி, பரமார்த்திகமான சாதனா சக்தி ஆகியவற்றையும் அவனிடமிருந்து கிரகித்துக் கொள்வதற்கு காயத்ரியை கொடுத்திருக்கிறது.
அங்கே சவிதா சாவித்ரி என்று நம்மை பெற்றெடுத்து வாழ்வு தருகிற பிரியமான தாயாகவே சூரிய சக்தியை சொல்லியிருக்கிறது. இந்த சக்தியும் ஆதிசக்தியான பராசக்தி என்ற மூலமான தாயாரின் அங்கம்தான், பாலூட்டும் அங்கம்தான் என்கிறார் ஆச்சாரியாள்.